ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, கடன் தீர்வதற்கு இந்த பங்குனி அமாவாசை என்று கல்லுப்பில் இந்த ஒரு பொருளை மறைத்து வையுங்க. உங்களுக்கு எப்பேற்பட்ட கடன் தொல்லை இருந்தாலும் தீரும். இதனுடன் சேர்த்து கடன் தீர்வதற்கு உண்டான பரிகாரத்தை அமாவாசை நாளில் எப்படி செய்வது, இதை பற்றிய ஒரு தெளிவான விரிவான தகவலை இந்த பதிவுல பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதி வருகின்ற சனிக்கிழமை வருகின்றது. அதாவது 29/3/2025 தேதி சனிக்கிழமையோடு வருவது மிகவும் விசேஷமானது. நம்முடைய முன்னோர்கள் வழிபாடு செய்வதை அன்றைய நாள்ல தவறவிடக்கூடாது. அதை சரியாக முறையாக கடைபிடித்தாலே உங்களுக்கு இந்த பங்குனி அமாவாசையானது பல நன்மைகளை பெற்றுத்தரும். சனிக்கிழமை பிரதோஷம் வந்தால் எப்படி ஒரு சிறப்பான விசேஷமோ அதே மாதிரி தாங்க இந்த சனிக்கிழமையில் வருகின்ற அமாவாசையும் பல நன்மைகளை உங்களுக்கு பெற்றுத்தரும். பொதுவாகவே சனிக்கிழமை அப்படின்னாலே நம்ம பெருமாள் வழிபாடு பண்ணுவோம். இது அமாவாசைனாலும் சனிக்கிழமை வந்திருப்பதனால நம்ம பெருமாள் வழிபாடு தவறாமல் பண்ணணும். அமாவாசை தினத்துல பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு sivan கோவிலுக்கு போயிட்டு எல்லோரும் வழிபாடு பண்ணுவாங்க. அதனால சனிக்கிழமை அன்று தவறாமல் பல மடங்கு சக்தி இருக்கக்கூடிய இந்த அமாவாசை நாள்ல தவறாமல் பெருமாளை வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்தை உங்களுடைய வீட்டிலேயே செய்தால் இதன் மூலமாக மகாலட்சுமி அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதனாலதான் வாங்கிய கடனை எல்லாமே சீக்கிரமாக திருப்பி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை பெற்றுத்தரும் கடன் தீர்க்கும் அமாவாசை பரிகாரமாக இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். மகாலட்சுமியின் அம்சமாக பார்க்கக்கூடியது இந்த கல்லுப்பு. அதனால நம்ம சனிக்கிழமை அன்று இந்த கல்லுப்பு பரிகாரத்தை பண்ண போறோம். முதலில் அமாவாசை திதி எப்பொழுது வருகின்றது அப்படின்றத பார்த்துடலாம். 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு 7 மணிக்கு இந்த அமாவாசை திதி பிறக்கின்றது. இது மறுநாள் சனிக்கிழமை மாலை 5 மணி வரைக்கும் அமாவாசை திதி இருக்கு. அப்பொழுது நீங்க அமாவாசை வழிபாடு செய்வதாக இருந்தால் சனிக்கிழமை அன்று செய்யணும். அன்றைய தினம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் முன்னோர்களுக்கு சுத்தபத்தமாக சமையல் செய்து படையல் போட்டு முன்னோர்கள் வழிபாடு செய்ய தவறக்கூடாது. முன்னோர்களின் ஆசீர்வாதம் ஒரு குடும்பத்திற்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை சரியாக நம்ம பின்பற்றினாலே நமக்கு குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் தீரும். கடன் தீர்க்கக்கூடிய இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னென்று பார்த்துடலாம். முதல்ல ஒரு சிவப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. சிறிய அளவுல இருந்தாலும் போதும். அப்படி இல்லைன்னா மஞ்சள் நிற துணி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க.
இதனுடன் சேர்த்து உங்களுக்கு தேவையானது கல் உப்பு. கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுவது. பாற்கடலிலிருந்து தோன்றியவள் மகாலட்சுமி. இந்த சனிக்கிழமை பெருமாளுக்கு உரிய இந்த நாள்ல அவருடைய துணைவியான மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணோம்னா கண்டிப்பாக நமக்கு பண வரவுல பிரச்சனை இருக்காது. ஒரு கைப்பிடி கல்லுப்பு எடுத்து அந்த துணியில வச்சுக்கோங்க. 1 ரூபாய் நாணயத்தையும் அந்த கல்லுப்புல மறைத்து உள்ள வச்சுக்கோங்க. உங்களுடைய வீட்டுல தங்கமோ ஏதாவது வெள்ளி பொருளோ ஏதாவது ஒன்று இருந்தா அதற்குள்ள வைத்து முடிச்சு மாதிரி கட்டிக்கோங்க. தங்கமோ வெள்ளியோ இல்லைன்னா ஒரே ஒரு விரலி மஞ்சள் அதில் வச்சுக்கோங்க. தங்கமும் இல்லை வெள்ளியும் இல்லை அப்படின்னா இந்த விரலி மஞ்சளை நீங்க வைக்கலாம். 1 ரூபாய் நாணயமோ 5 ரூபாய் நாணயமோ அந்த நேரத்துல என்ன பணம் இருக்கோ அதை வைங்க. இந்த முடிச்ச உங்களுடைய உள்ளங்கையில வைத்து பூஜை அறையில நின்று உங்களுடைய குலதெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க மனதார. அதற்கப்புறமா மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் பிரார்த்தனை பண்ணி கடன் பிரச்சனை எல்லாம் சீக்கிரம் தீரணும் அப்படின்னு வேண்டுதல் வைங்க. இதற்கப்புறமா நிலைவாசல்ல இந்த ஒரு பொருளை நீங்க எடுத்துட்டு போய் கட்டிடணும். நிலைவாசல்ல ஆணி அடிக்கக்கூடாது. முடிந்தால் சுவர் பகுதியில் ஆணி அடித்து நீங்க இந்த பொருளை உள்பக்கமாகவும் மாட்டலாம், வெளிப்பக்கமாகவும் மாட்டலாம். இப்படி நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதாவது செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். குடும்பத்துல கண் திருஷ்டிகள் இருக்காது, நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்காது, அதாவது எதிர்மறை ஆற்றல்கள் இருக்காது. நிலைவாசல் படியில கல்லுப்பும் முடிச்ச நீங்க அமாவாசை என்று மாட்டும் பொழுது உங்களுடைய வீட்டுல மகாலட்சுமி அம்சம் நிறைவாக இருக்கும். பணவரவு அதிகமாக வரும், செல்வ வளம் அதிகரிக்கும். தானாக உங்களுடைய கடன் சுமை குறைவதை கண்கூடாக நீங்க பார்க்கலாம். இந்த அமாவாசை என்று இந்த முடிச்ச நிலைவாசல்ல கட்டினா அடுத்த அமாவாசை வரைக்கும் இந்த முடிச்சு உங்களுடைய நிலைவாசல்லையே இருக்கட்டும். திரும்பவும் பழைய பொருட்களை எடுத்து அடுத்த அமாவாசைக்கு கால்படாத இடத்துல போட்டுக்கோங்க. இல்லை கல்லுப்பு எடுத்து தண்ணீர்ல கரைத்து சிங்கில் ஊத்திடுங்க. இந்த 1 ரூபாயோ 5 ரூபாய் நாணயத்தையோ எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு பணவரவை பெற்றுத்தரும். புதிதாக கல்லுப்பை நிரப்பிக்கோங்க. இதை நீங்க நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அதாவது இதை எந்த நேரத்துல செய்யலாம் அப்படின்றத பார்த்துடலாம். சனிக்கிழமை காலை நேரத்துல செய்யலாம். ராகு காலம் யமகண்டம் தவிர நேரம் பார்த்து செய்யுங்க. ஏன்னா அமாவாசை திதி மாலை 5 மணியோடு முடிவடை விடுகின்றது இந்த சனிக்கிழமை 29ஆம் தேதி. அப்போ அதற்கு முன்பாக உங்களுக்கு ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும். எப்பொழுதுமே பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய நாட்கள்ல நீங்க ஒரு பரிகாரத்தை செய்யும் பொழுது மற்ற நாட்களில் செய்து கிடைக்கும் பலனை விட இந்த நாட்களில் செய்கின்ற பலன் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். அதனாலதான் பௌர்ணமி என்றும் அமாவாசை என்றும் சக்திகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இறை சக்தியாக இருந்தாலும் சரி, நம்முடைய பித்ருக்களின் ஆசீர்வாதமாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். அமாவாசை என்று செய்யக்கூடிய 5 முக்கியமான விஷயங்கள், ஏற்றக்கூடிய தீபத்தை பற்றி ஏற்கனவே பதிவு போட்டிருக்கேன், நம்ம சேனல்ல இருக்கு. அதை இது வரைக்கும் நீங்க பார்க்கலன்னா அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். இந்த பங்குனி அமாவாசை என்று தவறாமல் சில விஷயங்களை செய்யணும். சூரிய கிரகணமும் அன்றைய தினம் வருகின்றது. கிரகணம் சரியாக ஆரம்பிக்கக்கூடிய நேரமும் முடிவடைகின்ற துல்லியமான நேரத்தை பற்றியும் பதிவுகள் நம்ம சேனல்ல ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதுவும் நீங்க போய் பார்த்து பயன்பெறலாம். வாழ்க வளமுடன். ஓம் நமோ நாராயணாய வாசுதேவாய நமக. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.